நான்காவது செய்தியாக, இன்னும் எவ்வளவு நாள் தான் இலவச ரேஷன் கார்டுக்கு இலவச அந்த ஐட்டங்கள்லாம் கொடுப்பீங்க, அதற்கு பதிலாக நீங்கள் வேலை கொடுக்கலாமே அப்படின்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டு கேட்டிருக்கு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, சமயத்தில் சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த ஜுடிஷியல் ஆக்டிவிசம்ங்கிறத நாம் கண்டித்தாக வேண்டும். ஏன்னா 80 கோடி பேருக்கு வேலை கொடுக்க முடியுங்கிறதெல்லாம் வந்து ஈஸி கிடையாது. ஆனால் 80 கோடி பேருக்கு ரேஷன் கொடுக்க முடியுங்கிறது, ஏன்னா நீங்கள் நான் இந்த அக்ரிகல்ச்சர் ஃபார்ம் பில் வந்தபோது I am strong support. உங்களுக்கு தெரியும், அந்த விவசாய பில்லெல்லாம் பாசான பில்லை அரசாங்கம் நிறுத்தி வைத்தது. என்ன காரணம்? இந்தியா ஃபுட் செக்யூரிட்டியில் நம்பர் 1 நாடாக வந்தாச்சு. இந்தியா ரைஸ் எக்ஸ்போர்ட்டில், வீட் எக்ஸ்போர்ட்டில் ஒவ்வொன்றுலையும் அப்படி கட கட கடன்னு மேலே வந்துட்டுருக்கு. ஒரு 80 நம்ம இந்தியாவில் இருக்கிற விவசாயிகள் மொத்த உலகத்துக்கும் உணவு தானியம் சப்ளை பண்ணுற அளவுக்கு தகுதி படைத்தவர்களாக இருக்கிறார்கள். அதெல்லாம் சந்தேகமே கிடையாது. ஆகையினால தான் அந்த பில்லை நீங்கள் நிறுத்திட்டீங்க. ஆனால் நீங்கள் கொரோனா நேரத்தில் உலகத்தில் எத்தனை நாடுகள் உணவு தட்டுப்பாடு, மருந்து தட்டுப்பாடு, அன்றைக்கு ஆரம்பித்த 80 கோடி பேருக்கு இன்னைக்கும் மோடி அரசு கொடுத்து கொண்டிருக்கிறது.
அதுவும் சுப்ரீம் கோர்ட் சொல்லி தான் செஞ்சது.
ஆஹா, இல்லை சுப்ரீம் கோர்ட்டு செய்தது புலம்பெயர்ந்த மக்களுக்கு.
புலம்பெயர்ந்தவர்களுக்கெல்லாம் எங்கே வேணாலும் ரேஷன் நீங்கள் வாங்கலாம்.
அது ஒரு 8 கோடி பேர் புலம்பெயர்ந்தார்கள். இந்த 80 கோடியில் அந்த 8 கோடி அடக்கம்.
8 கோடி.
அவர்களுக்கு வந்து எங்கும் எதிர், அதாவது ஒன் நேஷன் ஒன் ரேஷன் கார்டெல்லாம் அவங்களுக்கு ப்ரியாரிட்டி கொடுத்து அவங்க எங்கேயும் வாங்கிக்கலாங்கிறத வந்ததுனால அவர்கள் காப்பாற்றப்பட்டார்கள். இப்போ அதுல ஆபத்து ஒன்றும் இல்லை. இப்போ இவர் என்ன சொல்றாரு, ஒரு ஆளு கேஸ் போடுறார். யாரு? நம்ம பிரசாந்த் பூஷன். நீங்க இப்படி சொல்றீங்க, இன்னும் 3 கோடி பேருக்கு ரேஷன் கார்டே கொடுக்கவில்லை, இவர் கேஸ் அதுதான், அவங்களுக்கு உணவு கொடுக்கணும்னு. அதை விசாரிக்கும் போது சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, ஏன் இவ்வளவு நாள் கொடுத்துட்டு இருப்பீங்க, இந்த நம்பர் இனிமேல் கூட்டிகிட்டே இருக்குமே, நீங்க குறைக்கணுமே, வேலை வாய்ப்பெல்லாம் கொடுக்கணும். இது ஒரு ஆப்சர்வேஷனே தவிர, ஆனாலும் கூட இது தவறான ஆப்சர்வேஷன். என்னுடைய கேள்வி, ரேஷன் கார்டு யார் கொடுக்குறா? மாநிலம் தானே. அதுக்கு மத்திய அரசுக்கு என்ன பொறுப்பு இருக்கு? இதுக்கு ஏன் மத்திய அரசை கேஸ்ல சேர்த்ததுன்னு எனக்கு தெரியவே இல்லை. அதாவது 3 கோடி பேருக்கு ரேஷன் கார்டு இல்லை என்று சொன்னால், அவர்களுக்கு கொடுக்கணும்னு சொன்னால் மத்திய அரசாங்கத்தில் இதில் பேசுறதுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. ஒவ்வொரு மாநில அரசும் சம்பந்தமே இல்லாமல் ரேஷன் கார்டு கொடுக்கிறது. வெஸ்ட் பெங்கால்ல தான் பிரச்சனை.
வெஸ்ட் பெங்கால் முழுக்க ரோஹின்யாஸுக்கு கொடுத்து வச்சிருக்கிறாங்க, டெல்லியில ரோஹின்யாஸுக்கு கொடுத்து வச்சிருக்கிறார்கள், இன்னும் பார்டர் ஸ்டேட்ஸ்ல கொடுத்து வைத்திருக்கிறார்கள். அவங்க பிரச்சனை பண்ணிட்டு அப்ப இந்த பிரசாந்த் பூஷன் எந்த 3 கோடி பேரை சொல்லியிருப்பாருங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. அவர் என்னைக்குமே இந்தியர்களுக்காக பேசினதில்லை, இந்துக்களுக்காக பேசினதே இல்லை. ரோஹின்யாஸ் யாரும் இந்தியா விட்டு போகக்கூடாதுங்கிறதுக்காக தான் பேசினாரு. நீங்க ஃபருக் அப்துல்லா, உமர் அப்துல்லா அதை பேசிட்டு இருக்காரு. இவருடைய நோக்கம் நல்ல நோக்கம் இல்லை, அது நமக்கு புரிகிறது. ஆனால் இன்னொரு விஷயத்தை கோர்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, இந்த மத்திய அரசு இந்த வேலையை செய்கிறது, ரேஷனை கொடுக்கிறது, இதை மாநில அரசு கொண்டு ஒப்படைத்தால் என்ன ஆகும் அப்படின்னு ஒரு விபரீதம் நடந்து விடும் என பயப்படுகிறது.
நிதி நெருக்கடியில ரொம்ப சிக்கி சின்னாபின்னம் ஆயிடுவாங்க.
ஏற்கனவே அவர்கள் நிதி நெருக்கடியை சிக்கி சின்னாபின்னம் ஆகிக் கொண்டிருப்பதால் தான் மத்திய அரசு நீ அதை பண்ண இதை பண்ண இதை பண்ணணும்னு சொல்லிட்டு இருக்கு. ஆகையினால இதை மாநில அரசுகிட்ட கொடுக்க முடியாது. முதல்ல சில விஷயங்கள் கோர்ட்டு வந்து தன்னுடைய ஆப்சர்வேஷன்ல சில விஷயத்தை சொல்லுவதே ஆபத்து என்று நினைக்கிறேன். எப்படியுமே மாநில அரசுகிட்ட கொடுக்க முடியாது. ரேஷன் அவங்க என்ன சொல்றாங்க, ரேஷன் கார்டு அவங்க தானே கொடுக்குறாங்க, அப்ப இதை அப்படி இல்லை அப்படி சொல். அப்ப என்ன அர்த்தம்னா, ரேஷன் கார்டையும் மத்திய அரசு மானிட்டர் பண்ணணும்னு அதை இப்படி ரிவர்ஸ் எடுத்துக்க வேண்டியது. அப்படி ரிவர்ஸ் எடுத்ததன் காரணமாக, அது நடந்ததன் காரணமாகத்தான் ஏகப்பட்ட ரேஷன் கார்டு இன்னைக்கு வெளியில வந்தது. ஆனா மோடி அரசை பத்தி என்னெல்லாம் போய் சொன்னாங்க, மோடி அரசு வந்தால் 100 நாள் வேலை திட்டமே இருக்காது, ரேஷன் கடையே மூடப்படும்.
ரேஷன் கடையே மூடப்படும்.
அதனால இந்த பொய்கள் எல்லாம் வந்து கொண்டே இருக்கிறது. இப்போ இந்த சுப்ரீம் கோர்ட்டினுடைய அப்சர்வேஷன் என்பது என்னை பொறுத்தளவுல தவறான அப்சர்வேஷன், அந்த தலைப்பு தவறு.
அதுலேயே இன்னொன்று சொல்லியிருக்காங்க. அந்த இதில் நான் இப்படியும் புரிஞ்சுக்கிறேன். இப்போ ரேஷன் மானிய விலையிலே அது இலவசமாக இருந்தாலும் சரி, மானிய விலையிலே பொருட்கள் கிடைப்பதாக இருந்தால் இது எல்லாமே மத்திய அரசு தான் பண்ணுது அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கலாம் தானே நம்ம.
ஆமா ஆமா ஆமா, முழுக்க முழுக்க ரேஷன் அந்த PDS என்பது மத்திய அரசுடைய வேலை தான். ஆனா இங்க மாநில அரசு என்ன பண்ணுது, அங்க ஸ்டாலின் படம், உதயநிதி படம், மோடி படம் வைக்க விடாம பாத்துக்குது. சார், பஞ்சாயத்து யூனியன்ல வர்ற கிராண்டே 90% கிராண்ட் மத்திய அரசாங்கத்தினுடைய கிராண்டு தானே சார். ஆனா அங்க முதல்வர் படம் தான் இருக்கும், சிஎம் படம் தான் இருக்கும், பிஎம் படம் இருக்காது.
பிரதமர்.
பிஎம் படம் போய் வச்சா ரெண்டாம் நாள் எடுத்துருவாங்க. பஞ்சாயத்துல வைக்க முடியாது, பஞ்சாயத்து யூனியன்ல வைக்க முடியாது, ரேஷன் கடையில வைக்க முடியாது. இதுதான் இங்க உள்ள சுதந்திரங்க. அதனால இந்த ரேஷன் விஷயத்துல சுப்ரீம் கோர்ட் சொன்ன ஒரு விஷயத்தை நான் எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் பிரசாந்த் பூஷனுடைய நோக்கம் பொய்யானது, தவறானது என்பதை அப்படி லேசா சுட்டி காட்டியிருக்காரு. அவ்வளவுதான் அதால செய்ய முடியும். ஏன்னா பிரசாந்த் பூஷன் மாதிரி ஆட்களை எப்படி தண்டிக்கணும்னு அதுக்கு தெரியும். அதனால சொல்லி.